சரண்டரான அவங்களுடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். ஒருத்தர் எஸ்டி எஸ்சி அந்த பிரிவை சார்ந்த பாஜக கட்சியுடைய செல்வராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த நிர்வாகி கொலை செய்யப்பட்ட அந்த எட்டு பேருடைய அந்த கும்பல்ல அவரும் ஒருத்தர். ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஆம்ஸ்ட்ராங்க கொலை செய்திருக்கிறார். அப்ப என்ன நடக்குது அந்த கட்சியில? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கவனிக்க வேண்டாமா? இன்றைக்கு ஊர்ல இருந்த ரவுடி பசங்க, பொறுக்கி பசங்க, கொலகாரங்க, கஞ்சா விற்கக்கூடியவங்க எல்லாருக்கும் இந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குது. ஆருத்ரா கோல்டு நிறுவனம் தங்கத்தை வாங்கி பணத்தை தரோம், சீட் ஃபண்ட் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மோசடி செய்தார் ஆருத்ராவுடைய நிறுவன தலைவர். அவரும் பாஜகவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி. மக்கள் பணத்தை கொள்ளையடித்து எஸ்கேப் ஆயிட்டாரு. அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் உதவி செய்ததாகவும், அப்படி உதவி செய்ததை அதை பிடிக்காமல் இந்த பாஜகவுடைய நிர்வாகி செல்வராஜ் அவர்கள் அந்த கோபத்தினால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்திருக்கிறார் என்று இப்படி ஒவ்வொரு செய்திகள் வந்து கொண்டிருக்கு. இன்றைய தினம் இந்த செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில நாம் பார்க்க இருப்பது இந்தியா முழுவதும் இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை சம்பந்தமாக தான் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இன்றைக்கு பேசப்படுகின்றது. இவர் சாதாரணமாக மரணிக்கல. வெள்ளிக்கிழமை அன்று எட்டு நபர்களால் அவருடைய வீட்டு வாசலிலே வெட்டி கொலை செய்யப்பட்டு மரணித்திருக்கிறார். தேசிய அளவில் இருக்கக்கூடிய அந்த கட்சியுடைய ஒரு மாநில தலைவருக்கே இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு. அவரை வீதியிலே விரட்டி அவரை கொலை செய்யக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு தமிழகத்தில் வந்து விட்டது. இது ஒரு மோசமான நிலை இல்லையா? காவல்துறை என்ன பண்றாங்க ஒண்ணுமே புரியலை. காவல்துறை ஒவ்வொரு நாளும் ரோட்ல போகக்கூடிய பைக்கு ஓட்டக்கூடிய, டாக்ஸி ஓட்டக்கூடிய, கார் ஓட்டக்கூடிய இவர்களை காரில் நீங்கள் சீட் பெல்ட் போடலை, ஹெல்மெட் மாட்டலை, பின்னாடி இருக்கக்கூடியவங்க ஹெல்மெட் மாட்டலை அப்படின்னு சொல்லி பொதுவாக போகக்கூடிய மக்களை அந்த சாலையில் ரோட்ல நின்று ஒவ்வொருத்தரையும் பிடிச்சி ஃபைன் போடக்கூடிய காவல்துறை, இதையெல்லாம் துரிதமாக கண்காணிக்கக்கூடிய காவல்துறை, இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்குது, இதையெல்லாம் நீங்க கண்காணிக்கிறீங்களா இல்லையா என்பது நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு மாநில தலைவர் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் காவல்துறையுடைய கண்காணிப்பு எப்படி இருக்கணும்? ஒரு எட்டு பேர் கும்பல் வந்து கொலை செய்து அவங்க தப்பித்து ஓடக்கூடிய அந்த இடைப்பட்ட அந்த நேரத்தில் ஒரு காவலாளி கூட வரலையா? ஒரு போலீஸ் கூட அந்த வீட்டு பக்கம் வரலையா? அவ என்ன நடக்குது? என்ன காவல்துறை பண்றாங்க? தமிழ்நாட்டில் என்ன மாதிரியான காவல்துறையுடைய நடவடிக்கை இருக்கு? அரசு இதுக்கு என்ன செய்யுது? ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கே இந்த நிலைன்னு சொன்னா சாதாரணமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பாதுகாப்பு நீங்க தருவீங்க? ஒரு கேள்விக்குறி வருதா இல்லையா? இன்றைக்கு பார்க்கிறோம், தமிழகத்தில் கட்சி தலைவராக, மாவட்ட தலைவராக ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு படைத்த நபர்கள் இப்படி கொலை செய்யப்படுவது அதிகரித்து கொண்டே இருக்குது. சமீபத்தில் கூட பார்க்கலாம், திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய டி கே ஜெயக்குமார் அவர்கள் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு மாவட்டத்துடைய தலைவர், தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய அவரையும் என்ன செய்யறாங்க, இப்படி வீதியில கொலை செய்யக்கூடிய நிலையை நம்ம பார்க்குறோம். காவல்துறை அதை என்ன பண்ணாங்க, கண்காணிக்கலை. அதிமுக நிர்வாகியாக இருந்த கொண்டலம்பட்டி பகுதியை சார்ந்த ஒரு நிர்வாகி, அவரும் இதே மாதிரி கொலை செய்யப்படுகிறார். அப்ப அந்த இடத்துல காவல்துறை என்ன பண்ணாங்க, அரசு அதற்கு என்ன ஒரு முன்னெச்சரிக்கை எடுத்தாங்க, ஒண்ணுமே புரியலை. இப்படி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னு சொன்னா அடுக்கடுக்கான இந்த கொலைகள், அதுவும் அரசியலில் இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள், இப்படி மாவட்ட தலைவர்கள், இவர்களுக்கு இந்த நிலைமைதான் இன்றைக்கு நீடித்து கொண்டிருக்கு. இப்படி ஒரு நிலை என்று பார்த்தால் இன்னொரு புறத்தில் கோஷ்டி கொலைகள், கஞ்சா விற்பனை செய்யக்கூடியவர்கள் அவர்களே கோஷ்டி கொலைகள், இப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? சில நாட்களுக்கு முன்னால் கூட பார்த்தோம், தாம்பரத்தில் கஞ்சா விற்பனை செய்யக்கூடியவர்கள் கோஷ்டி தகராறு, இரட்டை கொலை. இது எங்கே நடந்தது? வீட்டுக்குள்ளே நடந்ததா, மறைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நடந்ததான்னு பார்த்தா கிடையாது, ரோட்லேயே நடக்குது. காவல்துறை வந்து எங்கெல்லாம் கண்காணிக்கணுமோ அந்த இடத்தில் கண்காணிக்க தவறிவிட்டார்கள். அதுதான் நம்ம சொல்ல வரோம். தாம்பரத்தில் இரட்டை கொலை நடக்குதுல்ல, அதை காவல்துறை கவனிக்கலை. ஆனால் அதே தாம்பரம் பகுதியில் பார்த்தோம் சொன்னால் அந்த பிளாட்ஃபார்ம் கடை வச்சு அவங்க அந்த சின்ன சின்ன வியாபாரங்களை பண்ணிட்டு போவாங்க. அந்த வியாபாரிகளை அங்கிருந்து அகற்றணும்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு காவல்துறையுடைய படை வந்து இறங்கி ஒரு சின்ன சின்ன வியாபாரங்கள் செய்யக்கூடிய அந்த உணவுப் பொருள்லாம் தூக்கி வீசக்கூடிய நிலையை நம்ம பார்த்தோம். அதில் கவனிப்பு செலுத்தினாங்க. இப்படி கடை வீதியில் வியாபாரம் செய்யக்கூடிய அவர்களை அகற்றுவதற்காக கவனம் செலுத்துவது காவல்துறை. யார் ஹெல்மெட் போடலை, யார் பெல்ட் போடலை, அதை அதிகமாக கவனம் செலுத்தக்கூடிய காவல்துறை. இதெல்லாம் கவனிக்கணும். இதெல்லாம் நம்ம கவனிக்க கூடாதுன்னு சொல்லலை. இதெல்லாம் கண்காணித்து அவர்களுக்கு உரிய அந்த பனிஷ்மெண்ட்டை நம்ம கொடுக்கணும். இதையெல்லாம் கவனிக்கக்கூடிய நீங்க இப்படி ஒவ்வொன்று ஒவ்வொன்று பின்னாடி பின்னாடி நடந்துகிட்டே இருக்க கொலைகள், இதற்கு நீங்க என்ன செய்யறீங்க? இதுதான் இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கு. இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை, இந்த Perambur பகுதியில் அவருடைய வீட்டு வாசல்ல ரோட்ல ஒரு எட்டு நபர்கள் வெட்டி போகக்கூடிய நிலைமை. இப்படி வெட்டி கொலை செய்யப்பட்ட அவருக்கு காவல்துறை அவருடைய குடும்பத்தாருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கு? சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கா இல்லையான்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு தமிழ்நாட்டில். இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை தொடர்ந்து பயணித்தால் என்ன நிலைமை? அடுத்ததாக மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஆட்சியில பின்னாடி பின்னாடி ஒவ்வொரு கொலைகள் நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களை, இந்த செய்திகளை எல்லாம் மக்களுக்கு ஊர்ந்து கவனித்துக் கொண்டிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுடைய அரசாங்கம், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதற்கு கூடுதலான கவனிப்பை செலுத்த வேண்டும். ஏதோ சாதாரணமாக வீட்டில் ஒரு பஞ்சாயத்து, அதற்கு ஒரு கொலை நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய நிலை கிடையாது. முக்கிய பிரமுகர்கள் என்று சொல்லக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இன்றைக்கு ரோட்டில் வெட்டி போகக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு வந்துவிட்டது என்று சொன்னால் அரசாங்கம் இதற்கு கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அதிலும் முக்கியமாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், காவல்துறையை தன்னுடைய கட்டுக்கோப்பில் வைக்கக்கூடிய முதலமைச்சர் இப்படிப்பட்ட சம்பவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். நீங்க கவனம் செலுத்தலைன்னு சொன்னா அடுத்து வரக்கூடிய தேர்தலில் மக்கள் உங்கள் மீது கவனம் செலுத்த மாட்டாங்க. இது நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். பின்னாடி பின்னாடி இப்படியே நடக்கும்னு சொன்னா மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. ஒரு கட்சியுடைய மாநில தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை, அப்ப நமக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும்.
இந்த ஒரு மனநிலைக்கு மக்கள் வந்து விட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அடுத்த தேர்தலில் உங்களுக்கு பெரிய ஒரு எஃபெக்ட் ஆகும். மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அப்ப இதை அரசாங்கமும் காவல்துறையும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் வரக்கூடிய காலங்களில் நடக்காத அளவிற்கு கூடுதலான கவனிப்பை நீங்கள் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலைக்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றது. ஒரு எட்டு நபர்கள் போய் அவங்க சரணடைஞ்சாங்க. சரண்டரான அவங்களுடைய ஹிஸ்டரியை கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். அதில் ஒருத்தர் எஸ்டி எஸ்சி அந்த பிரிவை சார்ந்த பாஜக கட்சியுடைய நிர்வாகி, பெயர் செல்வராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த நிர்வாகி கொலை செய்யப்பட்ட அந்த எட்டு பேருடைய அந்த கும்பல்ல அவரும் ஒருத்தர். இன்றைக்கு இந்த தகவல் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வெளியே வந்துகிட்டே இருக்கு. பாஜகவுடைய நிர்வாகி ஒரு பிரிவுக்கு அவர்தான் தலைவராக இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் என்ன செய்கிறாரு? அவரும் இந்த எட்டு நபர்களில் ஒருவராக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்திருக்கிறார். அப்ப என்ன நடக்குது அந்த கட்சியில? தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கவனிக்க வேண்டாமா? இன்றைக்கு ஊரில் இருந்த ரவுடி பசங்க, பொறுக்கி பசங்க, கொலகாரங்க, கஞ்சா விற்கக்கூடியவங்க எல்லாருக்கும் இந்த பாஜக என்று சொல்லக்கூடிய கட்சி அவங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குது. ஆருத்ரா என்று சொல்லக்கூடிய கோல்டு நிறுவனம் தங்கத்தை வாங்கி பணத்தை தரோம், சீட் ஃபண்ட் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மோசடி செய்தார் ஆருத்ராவுடைய நிறுவன தலைவர். அவரும் பாஜகவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி. அவர் பெரிய ஒரு மக்கள் பணத்தை கொள்ளையடித்து எஸ்கேப் ஆயிட்டார். அப்படி அவர் எஸ்கேப் ஆன பிறகு இன்றைக்கு செய்திகள் சொல்லப்படுகின்றது, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் உதவி செய்ததாகவும், அப்படி உதவி செய்ததை அதை பிடிக்காமல் இந்த பாஜகவுடைய நிர்வாகி செல்வராஜ் அவர்கள் அந்த கோபத்தினால் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை கொலை செய்திருக்கிறார் என்று இப்படி ஒவ்வொரு செய்திகள் வந்து கொண்டிருக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலையை நோக்கி. அப்ப எதுவாக இருந்தாலும் தவறு செய்தவர்களுக்கு உரிய தண்டனையை தருவது தமிழ்நாட்டு அரசாங்கத்துடைய கடமையாக இருக்கு. அது மட்டுமல்லாமல் இனி இப்படிப்பட்ட தவறுகள் நடக்காமல் பார்த்து கொள்வதும் மிக முக்கியமான கடமை நம்முடைய முதலமைச்சருடைய கடமையாக இருக்கு. அப்ப இந்த நிலை தொடரும் என்று சொன்னால் தமிழகத்திலே மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதற்கான ஒரு முகாந்திரம் இருக்காது. அரசியல்வாதிகள், தலைவர்கள் இவர்களுக்கே இந்த நிலைமை என்று சொன்னால் மக்கள் எப்படி ஒரு அச்சம் இல்லாமல் நிம்மதியோடு வாழ முடியும்? அப்ப மக்களுக்காகவும் இது போன்ற தலைவர்களுக்காகவும் அரசாங்கம், காவல்துறை அதற்குரிய பாதுகாப்பை தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு சுடுகாடாக மாறிடும். மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள். அப்போ மக்கள் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கை இழந்துவிட்டால் அதற்கு பிறகு ஆளக்கூடிய அரசாங்கத்திற்கு ஒரு பெரிய ஆபத்து வந்துவிடும். இதை நீங்கள் கவனத்தில் வைக்க வேண்டும். இந்த கொலை, தமிழ்நாட்டில் நடந்திருக்கின்ற ஆம்ஸ்ட்ராங்குடைய இந்த கொலை என்பது இதுவே கடைசியாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தணும். இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவங்களை நடக்காத அளவிற்கு அரசாங்கமும் கூடுதல் பொறுப்பெடுக்கக்கூடிய காவல்துறை இதிலெல்லாம் கவனம் செலுத்தி வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாடு என்பது அமைதியாக வாழக்கூடிய ஒரு நாடு என்பதை போல நீங்கள் உங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக உங்களிடத்திலே நாம் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.